Honorable Sridharan.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, இன்றைய ஏற்றுமதி இறக்குமதி சட்டத்திற்குட்பட்ட விவாதங்களுக்குள் நான் மிக முக்கியமாக இந்த நாட்டிலே, குறிப்பாக வடக்கிலே வாழுகின்ற மக்களுடைய ஒரு முக்கிய பிரச்சனையை பதிவு செய்ய விரும்புகிறேன். மிக மிக முக்கியமாக முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய கேப்பாப்புலவு கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் இன்று இருபத்தி ரெண்டு நாளாக தங்களுடைய சொந்த நிலங்களுக்கு செல்வதற்காக அவர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உண்ணாவிரத போராட்டமாகவும் தொடர்ந்து அந்த முகாம்களுக்கு முன்னால் குந்தியிருந்தவாறு இன்று எண்பத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் காணிகளுக்காக பதினைந்து வயதுக்குட்பட்ட ஐம்பத்தி ஆறு சிறுவர்களும் பதிமூன்று முதியவர்களும் இவர்களை விட அந்த குடும்பங்களைச் சார்ந்த அங்கத்தவர்களும் இருபத்தி ரெண்டு நாட்களாக அந்த மண்ணிலே குந்தி தங்களுடைய காணிகளுக்கு செல்வதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். பல்வேறுபட்ட தரப்புகளும் ஜனாதிபதி வரைக்கும் பிரதமர் வரைக்கும் கூட இந்த செய்திகள் கொண்டு செல்லப்பட்டும் மீள்குடியேற்ற அமைச்சரால் ஜனாதிபதியோடு பேசப்பட்டிருக்கிறது. இன்று நாளை நாளை மறுதினம் என்றெல்லாம் சொல்லப்பட்டு இதுவரை அந்த மக்கள் தங்களுடைய சொந்த நிலங்களுக்கு செல்ல முடியாமல் அந்த இராணுவ முகாம்களுக்கு முன்னால் சமைத்து சாப்பிட்டபடி ஒரு தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். தயவு செய்து இந்த நாட்டிலே இந்த மக்கள் தங்களுடைய சொந்த நிலங்களுக்கு செல்ல முடியுமா? அல்லது இவர்கள் இவ்வாறு தான் போராடி கொண்டிருக்க வேண்டுமா? இதுதான் இந்த நாட்டினுடைய சம உரிமையா? அல்லது இந்த நாட்டிலே இருக்கின்ற மக்களுக்கு வழங்கப்படுகின்ற உரித்தி இதுதானா என்பதை இந்த சபை, உயர்ந்த சபையினூடாக மீண்டும் நான் ஜனாதிபதியினுடைய கவனத்திற்கும் பிரதமருடைய கவனத்திற்கும் நான் கொண்டு செல்கிறேன். தமிழர்கள் இந்த நாட்டிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா நாட்டிலே பிரதமர் அவர்கள் பேசுகிற பொழுது சொல்லியிருக்கிறார், இந்த இலங்கையிலே தமிழர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது, தமிழ் தேசிய கூட்டமைப்பு அதனை ஏற்றுக்கொண்டிருக்கிறது, நீங்கள் எல்லாரும் அந்த நாட்டுக்கு வாருங்கள் என்று அவர் பேசியிருக்கிறார். ஆனால் இந்த நாட்டிலே தமிழர்கள் தெருவிலே குந்தியிருந்து சமைக்கிறார்கள். தங்களுடைய காணிகளுக்கு செல்ல முடியாமல் அவர்கள் தவிக்கிறார்கள். இவர்களுக்கு இங்கே பாதுகாப்பில்லை. இரவும் பகலும் எந்த நேரமும் தமிழர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். இந்த வகையான ஒரு பெரிய பொய்யை இந்த நாட்டினுடைய தலைவர் சொல்லியிருப்பது மிக மிக வேதனையானதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாகும். அதனை விட புதுக்குடியிருப்பிலே இன்று இருபது இருபதாவது நாளாக சுழற்சி முறையிலே நாற்பத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த பத்தொன்பது ஏக்கர் காணிக்காக அந்த மக்கள் தங்களுடைய உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். தொடர்ந்து சுழற்சி முறையிலே அவர்கள் போராடுகிறார்கள் தங்களுடைய காணிகளை விடுவிப்பதற்காக. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் பதினோராம் தேதி வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் இந்த மக்களுக்கு எதுவுமே தெரியாமல் அந்த காணிகள் காணி சுவீகரிப்பு சட்டத்தின் கீழ் சுவீகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த மக்களுக்கு அது பற்றி அறிவிக்கப்படவில்லை, மக்களுக்கு எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. இது தொடர்பாக பல போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது.
பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் அது பற்றி பேசியிருக்கிறார்கள். இந்த சபையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டிலே அந்த மக்கள் புறந்தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த நாடு ஏன் அந்த மக்களுடைய பிரச்சனைகளை கவனத்தில் எடுப்பதற்கு தயாராக இல்லை? சம உரிமை வழங்கப்படுகிறது, நாட்டிலே பாதுகாப்பு இருக்கிறது என்று இந்த நாட்டிலே இருக்கின்ற தலைவர்கள் சொல்லுகின்ற பொழுது இங்கே ஒரு பகுதி மக்கள் தங்களுடைய வீடுகளுக்கு செல்ல முடியாமல் அவருடைய காணிகள் இராணுவத்தால், கடற்படையால், விமானப்படையால் பறிக்கப்பட்டு அவர்கள் அனாதரவாக தெருவிலே இருக்கின்ற சூழல் உருவாக்கப்பட்டிருப்பதை ஏன் இந்த சிங்கள தலைவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதைத்தான் நான் இந்த சபையிலே கேட்க விரும்புகிறேன். அடுத்தது பரவிப்பாஞ்சான், கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற அந்த நகரத்தினுடைய இதய பகுதியாக காணப்படுகின்ற பரவிப்பாஞ்சான் கிராமத்திலே ஒன்பது தசம் ஐந்து ஏக்கர் காணிகளுக்காக இருபத்தி ஏழு குடும்பங்கள் ஏற்கனவே பல தடவைகள் போராட்டங்கள் நடத்தி அவர்கள் குந்தியிருந்து அவர்களுக்கு பல உறுதிமொழிகள் இந்த அரசாங்கத்தால் வழங்கப்பட்டது, அரசாங்கத்தில் இருக்கின்ற பல அமைச்சர்களால் வழங்கப்பட்டது. ஆனால் இதுவரை அவருடைய காணிகள் விடுவிக்கப்படவில்லை. அவர்கள் நேற்றைய தினத்திலிருந்து மீண்டும் தங்களுடைய சொந்த நிலங்களுக்கு செல்வதற்காக அவர்களும் உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முன்னாலேயே அந்த இரண்டாயிரத்தி ஐநூறு பிள்ளைகள் கல்வி கற்கின்ற கிளிநொச்சி மகா வித்தியாலயத்தினுடைய காணி நாலு ஏக்கர் காணிகள் இராணுவத்தினுடைய வசம் இருக்கிறது நகரப்பகுதிக்குள். கிளிநொச்சியினுடைய நகரத்திலே கிட்டத்தட்ட நாற்பது வீதம் இப்பொழுதும் இராணுவ முகாம்களாக இருக்கிறது. இதனைத்தான் இந்த நாட்டினுடைய கௌரவ பிரதமர் அவர்கள் இந்த நாட்டிலே தமிழர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது அல்லது இந்த நாடு பாதுகாப்பாக இயங்குகிறது என்று சொல்ல வருகிறாரா, அல்லது அவர் எதை பாதுகாப்பு என்று கருதுகிறார்? ஒரு தமிழர்கள் வாழுகின்ற அவர்களுடைய நிலங்களை பறித்து வைத்துக் கொண்டு அவர்களுடைய இடங்களிலே அவர்களை வாழ விடாமல் தடுத்து வைத்துக் கொண்டு அவர்கள் தெருக்களிலே இருக்கின்ற பொழுது அதனை இந்த நாட்டின் பாதுகாப்பு என்று இந்த உயர்ந்த நாட்டினுடைய ஒரு பிரதம மந்திரி சொல்லுவது சரியானதாக எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆகவே தயவு செய்து கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த நிலைமையை கவனத்தில் எடுக்க வேண்டும். இது ஒரு விசேடமான கவனமாக கொள்ளப்பட வேண்டும். காணாமல் போனவர்கள் இன்றைய அரசாங்கம் இன்னும் இரண்டு ஆண்டுகள் இந்த காணாமல் போன விசாரணைகளை விசாரிப்பதற்கு அவகாசம் கேட்பதாக பத்திரிகைகளில் நாங்கள் செய்திகளை பார்க்கிறோம். அதனை தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஏற்றுக்கொள்ளவில்லை. மிக தெளிவாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணைக்குழு வரைக்கும் கூட இது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று கிளிநொச்சியில இருக்கின்ற காணாமல் போனவர்களுடைய உறவுகள் நேற்றைய தினத்திலே இருந்து தங்களுடைய பிள்ளைகளை மீட்டு தாருங்கள் என்று அவர்கள் தங்களுடைய போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். தங்களுடைய கைகளால் அவர்கள் பிள்ளைகளை ஒப்படைத்திருந்தார்கள். மனைவிமார், கணவன்மாரை ஒப்படைத்த மனைவிமார் அங்கே இருக்கிறார்கள். தங்களுடைய பிள்ளைகளை ஒப்படைத்த பெற்றோர்கள் இருக்கிறார்கள். சகோதரர்கள் சகோதரிகள் இருக்கிறார்கள். இவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை எங்கே என்று கேட்கிறார்கள். கண்கண்ட சாட்சியங்கள் இருக்கின்றன. இதற்கு இந்த நாட்டிலே பாதுகாப்பு பதில் எதுவும் இல்லாமல் வெறுமனே இது ஒரு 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 பார்வைக்குரிய பொருளாக பார்க்கப்படுகிறது. ஆகவே கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த நாடு எங்கே செல்கிறது? இந்த நாட்டில் இருக்கிற இன்னொரு இனம் தொடர்ந்தும் இப்படியே போராடி கொண்டிருப்பதா, அல்ல இந்த நாட்டில் இருக்கிற இன்னொரு இனம் இவ்வாறு தன்னுடைய நிலத்துக்காகவும் தன்னுடைய மக்களுக்காகவும் செத்துக் கொண்டிருப்பதா, தன்னுடைய வாழ்வுக்காக இந்த இனம் போராடி கொண்டிருப்பதா? ஆகவே இது மிக மிக ஒரு துன்பகரமான சூழலுக்குள் இந்த மக்கள் இருக்கிறார்கள். இதனை தயவு செய்து கௌரவ சபாநாயகர் அவர்களே, நாளைய தினம் இது தொடர்பாக ஒரு சர்வதேச கவனத்தை ஈர்க்கும் வகையில் எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்களால் ஒரு விசேட பிரேரணை கொண்டு வரப்பட்டாலும் கூட இன்றைய இந்த சூழலில் இந்த மக்கள் தெருக்களிலே இருக்கிறார்கள். இவருடைய காணிகள் அபகரிக்கப்படுகிறது. இவர்கள் சுதந்திரமாக வாழ முடியவில்லை. இந்த நிலையை கவனத்தில் எடுத்து இவர்களுக்கான தீர்வு கிடைக்க வேண்டும். குறிப்பாக கேப்பாப்புலவிலே வாழுகின்ற மக்களுக்கு என்ன தீர்வு? இந்த நாட்டிலே அதிஉத்தம ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த உயர்ந்த சபையினூடாக நான் கோரிக்கையை முன்வைக்கிறேன். ஜனாதிபதி மீள்குடியேற்ற அமைச்சருக்கு குறிப்பிட்டதாக அமைச்சர் சொல்லுகிறார். ஆனால் இதுவரை அந்த மக்களை இன்னும் சொந்த இடங்களுக்கு செல்ல அனுமதிக்கவில்லை. அதே போலதான் புதுக்குடியிருப்பிலே இருபது நாளாக இருக்கிற மக்கள் தங்களுடைய நிலங்களை கேட்கிறார்கள். சொந்த நிலங்களைத்தான் அவர்கள் கேட்கிறார்கள். அரச நிலத்தை அவர்கள் கேட்கவில்லை. பரம்பரை பரம்பரையாக தாங்கள் வாழ்ந்த நிலத்தில், தாங்கள் தோட்டம் செய்த நிலங்களில், தாங்கள் வீடு கட்டி வாழ்ந்த நிலங்களில், தங்களுடைய உயிர்கள் வாழ்ந்த இடங்களில் தாங்கள் உயிரோடு வாழ்வதற்கான அந்த உரிமையை கேட்கிறார்கள். இந்த உரிமை இந்த நாட்டிலே மறுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அளவு உரிமையும் மறுக்க
Member, today we are debating on the exports. I think I would appreciate if you can stick to the subject to a great extent. You have your grievances, but we are discussing under the exports.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, நீங்கள் சொல்லுவது சரி, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். நான் உங்களிடம் ஒரு விசேட அனுமதியை கேட்கிறேன். மிக முக்கியமாக இங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் இவர்கள் நாளாந்தம் செத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு செத்துக் கொண்டிருக்கிற இந்த மக்களுடைய நிலையிலே இது கவனத்தில் எடுக்கப்படுவதில்லை. நாங்கள் வேறு வேறு தலைப்புகளை பற்றி பேசுகிறோம். ஒரு பகுதி மக்கள் என்னவோ செத்துக் கொண்டிருக்கிற பொழுது நாங்கள் ஏற்றுமதி இறக்குமதி பற்றி பேசுகிறோம். நான் அதனை நிராகரிக்கவில்லை. ஆனால் இந்த மக்களுடைய கவனத்தை எடுங்கள். இதற்கு ஒரு விசேட கவனம் செலுத்துங்கள். அதனைத்தான் இந்த உயர்ந்த சபையினூடாக கொண்டு வருகிறேன். உலகத்திலே இருக்கிற நாடுகளும் சரி அல்லது எல்லோரும் சரி இதில் கவனம் செலுத்துமாறு கேட்டு நிறைவு செய்கிறேன்.